ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீட்டில் காளான் விவசாயம் செய்தால் லாபம் ஈட்டலாம் என பதினைந்தாயிரம் பேருக்கு பயிற்சி அளித்து தொழில் தொடங்க கற்றுக் கொடுத்து மகளிர் சக்தி புரஸ்கார் விருதை குடியரசுத் தலைவரிடம் பெற்ற மஷ்ரூம் லேடி என்றழைக்கப்படும் திவ்யா ராவத் பண மோசடி வழக்கில் உத்தராகண்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். மஷ்ரூம் லேடி செய்த பண மோசடி என்ன? உத்தராகண்டில் மஷ்ரூம் லேடி என்று அனைவராலும் அழைக்கப்படுபவர் திவ்யா ராவத். பட்டப்படிப்புகளை முடித்த திவ்யா ராவத் உத்தராகண்ட் வெள்ளத்திற்கு பிறகு இடம்பெயர்ந்த பொதுமக்களின் வாழ்வாதாரத்திற்காக காளான்கள் விவசாயத்தை மேற்கொண்டார். காளான் விவசாயத்தில் புரட்சி செய்ததற்காக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவர்கள் நரிசக்தி புரஸ்கார் விருதை வழங்கினார். ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் சிறிய இடத்தில் காளான் விவசாயம் செய்து சம்பாதிக்கலாம் என பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோரை காளான் விவசாயத்தில் ஈடுபடுத்திய திவ்யா ராவத் சௌமியா ஃபுட்ஸ் என்ற நிறுவனத்தையும் நடத்தி வருகிறார். இந்நிலையில் உத்தராகண்ட் போலீசார் திவ்யா ராவத் மற்றும் அவரது சகோதரரை பண மோசடி வழக்கில் கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புனே மாவட்டத்தை சேர்ந்த தொழிலதிபரான நந்தகிஷோர் பகோடா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இறுதியில் கொடுத்த புகாரில் திவ்யா ராவத்தை போலீசார் கைது செய்துள்ளனர். தொழிலதிபரான நந்தகிஷோர் சாப்ட்வேர் கன்சல்டன்சி நிறுவனம் நடத்தி வந்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் வெவ்வேறு துறைகளில் முதலீடு செய்து தொழில் மேற்கொள்ள வேண்டும் என திட்டமிட்டதாகவும் அந்த அடிப்படையில் விவசாயத்தில் ஈடுபட நினைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். அப்போது சமூக வலைதளம் மூலமாக காளான் விவசாயத்தில் பிரபலமான மஷ்ரூம் லேடி திவ்யா ராவத் நட்பு கிடைத்ததாகவும் திவ்யா ராவத்திற்கு அவர் நடத்தி வரும் சௌமியா ஃபுட்ஸ் மவுண்டைன் மஷ்ரூம் மற்றும் இதர நிறுவனங்களுக்கு தொழில் பங்குதாரராக இணைந்து ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் வரை பணம் முதலீடு செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை எந்தவித ஒப்பந்தமும் இன்றி பண முதலீடு செய்ததாகவும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் தொழிலில் திவ்யா ராவத் முதலீட்டின் பங்கு குறித்து கணக்கு அனுப்பியதாகவும் தெரிவித்துள்ளார். ஐம்பத்து ஏழு லட்சத்து ஐம்பத்து எட்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஏழு ரூபாய் முதலீட்டில் பங்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டதற்கு திவ்யா ராவத் மற்றும் அவரது சகோதரர் தன்னை மிரட்டியதாக தெரிவித்துள்ளார்.
இருவரும் சேர்ந்து முப்பத்து இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் எனவும், இல்லையெனில் பாலியல் புகார் அளித்து சிறைக்குள் தள்ளிவிடுவேன் என்று மிரட்டியதாக நந்தகிஷோர் தெரிவித்துள்ளார். இந்த புகார் தொடர்பாக பாவ்ட் காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு ஆதாரங்கள் உறுதியானது தெரியவந்துள்ளது. மேலும் மஷ்ரூம் லேடி மற்றும் சகோதரர் மிரட்டி கேட்ட பணத்தில் பத்து லட்சம் ரூபாய் பணத்தை தருவதாக நந்தகிஷோர் டிமாண்ட் டிராப்ட் எடுத்து வைத்திருந்ததாகவும், அதை கொடுப்பது போல் நந்தகிஷோர் நாடகமாடும் பொழுது பணத்தை வாங்க வந்த மஷ்ரூம் லேடி திவ்யா ராவத் மற்றும் அவரது சகோதரர் ஆகிய இருவரையும் கையும் களவுமாக போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். பல குடும்பங்களுக்கு முன்னுதாரணமாக காளான் விவசாயத்தில் பிரபலமான மஷ்ரூம் லேடி பண மோசடி விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட சம்பவம் உத்தராகண்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.